உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பொன்மார் கோவிலுக்கும் உங்களுக்குமான தொடர்பு என்ன சார்?
பக்கத்தில் இருக்க சிவன் கோவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ண முடியாமல் இருக்குது. என்னை விட இந்த விஷயங்களில் கொஞ்சம் விவரமான ஆள் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பொன்மார் கோவிலேருந்து நான் தென்காசியில் என் வீட்டில் இருக்கிறேன், எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ நாங்கள் அந்த இடத்துல இருந்து எங்களுடைய இறை அனுபவத்தின் மூலமாக இறைவனை கூப்பிட்டு வேண்டி கேட்கும்போது அந்த கோவிலுக்கு வடபகுதியில் ஒரு ஜீவ ஜோதி உள்ள புதையின்றிருக்கு. அது போக அந்த கோவில் உள்ளேயும் பிரகாரத்துலேயும் ஒரு ரெண்டு ஜோதி உள்ளே அடக்கமாக இருக்குது. கோவிலுக்கு வடபக்கம் ஒரு பாலடைஞ்ச கல்மண்டபம் இருக்குது. அதை சுற்றி மண் மேடுகளாக இருக்குது. அதை நீங்கள் போய் எடுத்து சுத்தம் பண்ணி விளக்கு போட்டு வழிபாடு பண்ணுங்கள். வளர்ந்து வரக்கூடிய காலங்களில் குரு பூஜை பண்ணணும்னா எப்போ பண்ணணும்னு கேட்டாங்க. அதே பிப்ரவரி பதினெட்டில் குரு பூஜையாக வச்சுக்கிடுங்கன்னு சொல்லியிருந்தோம். அவர் கீழே விழுந்து முறிஞ்சு ஆஸ்பத்திரியில் படுத்துருக்காங்க. இப்போ அவரை
கோவில்ல பூஜை செய்ய மாட்டேன்னு சொன்னவருக்கு,
சாமி தரிசனம் பண்ண மாட்டோம்னு சொன்னவர் அந்த தெப்பத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வான்னு சொல்லி அந்த திருநீரையும் தெப்பத்தையும் குழச்சி நெத்தியில் விட்டு அந்த காலையும் தேய்ச்சிருக்காரு. கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரத்தில் எந்திரிச்சு ஆட்டோவில் ஏறி நேராக அந்த கோயிலுக்கு வந்துட்டார்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து குலதெய்வம் சம்பந்தமா நிறைய விஷயங்களை, நமக்கு தெரியாத புது புது விஷயங்களை உங்களுக்காக சொல்லிட்டு இருக்காரு தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா.
Okay sir. Sir, நீங்க குலதெய்வம் பத்தி பேசியிருக்கீங்க, மருத்துவம் பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. ஆனா எங்க எல்லாருக்குமே தெரியாத ஒரு புது விஷயமா சமீபத்துல நாங்க கேள்விப்பட்டோம். சமீபத்துல நாங்க பொன்மார் சித்தருடைய குரு பூஜைக்கு போயிருந்தோம். அங்க நான் எல்லாரும் சொன்ன ஒரு பெயர் பாத்தீங்கன்னா உங்களுடைய பேரா இருந்தது. இவரால தான் இந்த சித்தரை நாங்க பார்த்தோம், எங்களுக்கு தெரிய வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. பொன்மார் கோவிலுக்கும் உங்களுக்குமான தொடர்பு என்ன சார்?
அதாவது எங்கள் முன்னோர்கள் வந்து தேரையரனுடைய குருகுலத்தில் இருந்தவங்க. அவர் வச்சிருந்த பல பொருட்கள் இன்றைக்கி எங்கிட்ட இருக்குது. அவர் வழிபாடு பண்ண பொருட்கள் இருக்குது. தேரையர் வந்து முப்பத்தாறு ஆதீனங்களை உற்பத்தி பண்ணியிருக்கார். பாலாற்றின் வடகரை, பாலாற்றின் வடகரைங்கிறது அந்த பொன்மார் சித்து கோயில். இது போக ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு இடங்களில் வச்சுருக்காங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு விவரம் தெரிஞ்ச அளவில் பொன்மார். அப்போ அந்த பக்கத்தில் இருக்க சிவன் கோவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ண முடியாமல் இருக்குது. இது கும்பாபிஷேகம் பண்ண வேண்டி முத்துக்குமார்னு ஒரு பிஹெச்டி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர் ஒரு ஆள், அவர் அந்த கோயிலுக்கு போயிருக்கிறாரு. அவங்ககிட்ட அந்த ஊர் மக்கள் கேட்குறாங்க. அப்போ அவர் என்னை விட இந்த விஷயங்களில் கொஞ்சம் விவரமான ஆள் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பொன்மார் கோவிலேருந்து நான் தென்காசியில் என் வீட்டில் இருக்கிறேன், எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க சிவன் கோயிலில்.
பொன்மார் சிவன் கோவில்ல இருந்து.
அப்போ பொன்மார் சிவன் கோயிலேருந்து ஃபோன் பண்ணும்போது என்ன விஷயம்னு கேட்டால், இந்த மாதிரி இந்த கோவில் கும்பாபிஷேகம் ஆகாமலே இருக்குது, இதுக்கு என்ன செய்யலாம்னு கேட்குறாங்க. என்ன காரணத்தினால தடைபடுது அப்படிங்கிறதும் கேட்குறாங்க. அப்போ நாங்கள் அந்த இடத்துல இருந்து எங்களுடைய இறை அனுபவத்தின் மூலமாக இறைவனை கூப்பிட்டு வேண்டி கேட்கும்போது, அந்த கோவிலுக்கு வடபகுதியில் ஒரு ஜீவ ஜோதி உள்ள புதையின்றிருக்கு. அதுபோக அந்த கோவில் உள்ளேயும் பிரகாரத்துலேயும் ஒரு ரெண்டு ஜோதி உள்ள அடக்கமாக இருக்குது சிவன் கோவிலில்.
சிவன் கோவில் உள்ள.
இதில் இந்த வெளியே ஒரு மண்டபத்தில் அடக்கமான ஜோதி, அந்த ரெண்டு ஜோதிகளும் வந்து ஐக்கியமாயிட்டு போகுது. அப்போ இந்த மாதிரி சொன்னேன், அந்த கோவிலுக்கு வடபக்கம் ஒரு பாழடைஞ்ச கல்மண்டபம் இருக்குது, அதை சுற்றி மண் மேடுகளாக இருக்குது, அதை நீங்கள் போய் எடுத்து சுத்தம் பண்ணி விளக்கு போட்டு வழிபாடு பண்ணுங்கள். இவங்க கேட்ட அன்னைக்கு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி
ம்.
அது கேட்டு ஒரு ஒரு பத்து நாளில் என்னை ஒரு மாதம் இருக்கும் என்னை கூப்பிட்டு விட்டாங்க. நாங்களும் போயிருந்தோம், போய் வழிபாடு பண்ணோம். அப்போது அந்த கோவில்களில் முதன்மையாக இருந்து சுத்தம் பண்ணது சரவணன் வேலாயுதம்னு அவங்க கூட சேர்ந்து ரேவதி அம்மான்னு ஒரு அம்மாவும் இருந்து பண்ணாங்க. நல்ல கோவில் வளர்ந்து வந்துச்சு. வளர்ந்து வரக்கூடிய காலங்களில் குரு பூஜை பண்ணணுன்னா எப்போ பண்ணணும்னு கேட்டாங்க. எப்போ என்கிட்ட அவங்க கான்டாக்ட் பண்ணி சொன்னாங்களோ அதே பிப்ரவரி பதினெட்டில் குரு பூஜையாக வச்சுக்கிடுங்கன்னு சொல்லியிருந்தோம். நானும் அந்த குரு பூஜைகளுக்கு போயிருந்தோம். போயிட்டு ஓராண்டு கழிஞ்சது. அடுத்த ஆண்டு ஒரு ஐயர் ஒரு ஆள் வர்றாரு. இந்த கோவிலுக்கு வந்து பார்த்துட்டு அங்கே வந்து வெறும் பீடம் மட்டும்தான் இருந்துச்சு.
ம்.
பீடம் மட்டும் இருக்கும்போது நான் சித்தர்கள்லாம் ஸ்ரீசக்கர வழிபாட்டில் மேன்மையானவர்கள், அதனால் நம்ம ஸ்ரீசக்கரத்தை வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். உடனே ஒரு ஐயர் ஒரு ஆள் வர்றாரு, உள்ளே பார்த்தாரு, இங்கே பானம் ஒன்றும் இல்லையே, நான் இதெல்லாம் வழிபாடு பண்ண மாட்டோம்ட்டு போயிட்டார். போன உடனே அவர் ஏதோ கொஞ்சம் கோவில்கள்லாம் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் கீழே விழுந்து கால் இந்த கை கால்லாம் முறிஞ்சிடுச்சு. முறிஞ்சு ஆஸ்பத்திரியில் படுத்துருக்காங்க. அப்போ அவரை
கோவில்ல பூஜை செய்ய மாட்டேன்னு சொன்னவருக்கு.
சாமி தரிசனம் பண்ண மாட்டோம்னு சொன்னவருக்கு அப்போ கால் இதில் மூணு துண்டா, முட்டுக்கு கீழே மூணு துண்டாக உடஞ்சி கால் அப்படியே மு வளைஞ்சிருச்சு. ஆஸ்பத்திரியில் கொண்டு போட்டிருக்காங்க, கெட்டு கட்டி போட்டிருக்காங்க. அப்போ அவர் கூட்டிகிட்டு போன ஆட்டோக்காரர் அவருக்கு ரெகுலராக போகக்கூடிய ஆள். நீ அந்த சாமி அப்படி சொல்லிட்டா அதான் உனக்கு இப்படி வந்துருச்சு, சரிடா போய் கொஞ்சம் விபூதி பிரசாதம் வாங்கிட்டு வா, அந்த தெப்பத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வான்னு சொல்லி அந்த திருநீரையும் தெப்பத்தையும் குழச்சி நெத்தியில் விட்டு அந்த கால்லையும் தேய்ச்சிருக்காரு. கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரத்தில் எந்திரிச்சு ஆட்டோவில் ஏறி நேராக அந்த கோயிலுக்கு வந்துட்டார்.
சார், இது எப்படி சார் சாத்தியம்? மூணு துண்டா எலும்பு உடைஞ்சவங்க எப்படி ஒரு மணி நேரத்துல எழுந்து நடக்க முடியும்?
மனிதனால் தான் முடியாது, சித்தர்களால் முடியும்.
இது ஒரு எபிசோடில் அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அப்போ உடனே எந்திரிச்சு கோயிலுக்கு வந்துட்டார். அவர் தான் கோயிலில் பூஜை பண்ணார். நாங்கள் ஸ்ரீசக்கரம் வைக்கணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, இதே ஸ்ரீசக்கரத்தை ஒரு பத்து பன்னிரெண்டு பவுன் நகை வச்சு அவரே செஞ்சு அங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டார்.
ஸ்ரீசக்கரம்.
ஆமாம், ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு ரொம்ப அமோகமாக நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு காலத்தில் நாங்கள் அந்த கோவில்களுக்கு பிரதோஷம் தோறும் கூப்பிட்டு விட்டுருந்தாங்க, போயிருந்தேன். எல்லாரும் வந்து நம்மகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக காலில் விழுவாங்க. நான் யாரையும் காலில் விழுங்கன்னு சொல்லவும் மாட்டேன், இறைவனுடைய சன்னதியில் விழுங்க. அவங்க அன்பினுடைய அதிகமான ஒரு அன்பு மேலே நம்மகிட்ட அந்த ஆசீர்வாதம் வாங்குறாங்க. என்ன காரணம் ஆசீர்வாதம் வாங்கினா, பல பேருக்கு பல நன்மைகளை செஞ்சுருக்கோம், அவங்களுக்கும் அது நடந்திருக்கு. அந்த ஒரு நன்மையின் கீழே அவங்க ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ ஒரு காலகட்டத்தில் அவர் சொல்லுவார், அந்த கோவிலில் ஸ்ரீசக்கரத்தை பற்றி விளக்கமாக ஒரு படம் போட்டு யார் யார் எங்கெங்கே இருக்காங்கிறத எழுதியிருந்தோம். இதெல்லாம் பார்த்துட்டு பல பேர் நம்மகிட்ட விஷயங்கள் பேசும்போது, நான் ஒரு பிராமணர், நான் பல கோயில் பூஜை பண்ணிட்டுருக்கேன், எனக்கு தெரியாத இவருக்கு என்ன தெரியும், அவர் காலில் போய் என்ன ஏமா ஆசீர்வாதம் வாங்குதாருன்னு என்கிட்ட ஃபோனில் பேசுகிறார். அப்போ ரெண்டு பேரும் குழியை தோண்டி உட்காரணும், யார் ஜமாதாவை தான் பார்ப்போம். சாமி, எனக்கு நிறைய காலங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, ரொம்ப பேருக்கு உதவிகள் செய்யணும், நான் ஜீவசமாதி ஆக விரும்பலை, எனக்கு ஆண்டவன் எப்போ அழைக்கணும் அப்படின்னு, உங்களுக்கு இஷ்டம்னா இப்போ ஆயிக்கிடுங்கன்னு சொன்னேன். ஒரு அஞ்சு செகண்டு கூட ஆகலை, சொல்லிவிட்டு அப்படி திரும்புதாரு, லாரிக்காரன் தூக்கிட்டான். அடுத்த செகண்ட் ஒரு கதக்குன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு, அவ்வளோதான். நான் அது வருந்துதான் இருந்தாலும் அவ்வளோ ஒரு அன்பான ஒரு பூஜையை பண்ணிவிட்டு அம்பாலே அவர்கிட்ட பேசிட்டு அகந்தைன்னு ஒன்று உள்ளே வந்துருச்சு. அதனால் அழிவை தேடிக்கிட்டேன், இறைவனாக கொடுக்கலை. தவாத எண்ணங்கள்னால சித்தர் கோயிலில் வந்து சும்மா சாதாரணமாக நினைக்கக்கூடாது. தெய்வத்திட்டையாவது ஒரு மாதிரி அப்படி இப்படி இருந்துடலாம். சித்தர் கோவிலில்
சார், இப்ப ஜீவ சமாதி அப்படின்னும் பொழுது உள்ள இருக்க சித்தருடைய ஆற்றல் வெளியே வரும்ல சார், அவருக்கு தெரியாதா சார் வெளியே இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு?
ம் ஆ பம்பரத்தை சுற்றி ஆட்டு தான் ஒருத்தன், பம்பரம் சுழலத்தான் செய்யும். அதுமாதிரி அவன் அவன் விதிகளை அவன் அவன் அனுபவிச்சு தான் ஆகணும். அனுபவிக்கிறது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருப்பார்.
ம்.
ஆனால் அங்கே தவறு பண்ணவங்க பூராமே தண்டனையில் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அந்த தண்டனைகள் என்னன்னு கேட்டேன்னா, இவங்களோட புண்ணிய காலம் முடிகிற வரைக்கும் அவருக்கு பார்த்துக்கிட்டே இருப்பார். இவங்களுக்கு உள்ள புண்ணிய காலங்கள் முடிஞ்ச உடனே அவர் அவர் வேலையை ஆரம்பிச்சிருவார்.
ஓகே சார், இப்ப பொன்மார் ஜீவ சமாதி அப்படின்னும் பொழுது அந்த ஊருடைய பேர்ல தான் அந்த ஜீவ சமாதி இருக்கு. உள்ள இருக்க சித்தர் யாரு என்ன அப்படின்னு இது வரைக்குமே தெரியலையே சார்.
அவர் வந்து பதினெட்டு சித்தர்களில் ஒரு ஆள் தான். அது சித்தர்களில் ஒரு ஆள் தான்.
பதினெட்டு சித்தர்கள்ல ஒரு ஆள். ஓகே.
அதை அவர் சொல்ல வேண்டாம்ங்கிறதுனால நாங்கள் சொல்லலை.
அவர் காட்சிகள்லாம் நிறைய இடங்கள்ல கிடச்சிருக்கு. அதாவது ஆத்மார்த்தமாக பக்தியாக இருந்தவங்களுக்கு அவர் யாருன்னு தெரியும். ஆனால் அவங்க யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க, இது வரைக்கும் சொல்லலை, சொல்ல மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, அந்த உள்ளே போய் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் தென்கிழக்கு திசையில் நிற்க முடியாது, நீ தூக்கி தள்ளிடும். அவ்வளவு பவர் அந்த இடத்துல இருக்குது. உள்ள ஆட்கள் இருக்கிறாங்க.
ம் ம்
இவர் சமாதான இடத்துல ஜீவனோட உள்ளே இருந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ஓகே.
ஆமாம், நல்ல ஒரு வைப்ரேஷன், ஆற்றல் மிக்க ஒரு கோவில். சித்தர்கள் கோவில்களில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு இடம்.
Okay sir. இப்போ அவர் யாருன்னு வெளியே மக்களுக்கு தெரியாது, ஒரு சிலருக்கு தான் தெரியும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அப்ப அவருடைய குரு பூஜை இந்த நாள்லன்றது மட்டும் எப்படி சார் சொல்ல முடிஞ்சது?
அவர் எப்போ என்ன சொல்ல வச்சாரோ அன்னைக்கு தான் குரு பூஜை.
ம்
பிப்ரவரி பதினெட்டாம் தேதி என்கிட்ட கேட்டாங்க. அவர் வெளிப்பட்ட நாள் அன்னைக்கு குரு பூஜை.
ஓகே சார், அதே மாதிரி
அந்த நாள் தான் அவர் இந்த கோவிலில் அடக்கமானவர்.
ம் ம்
அவர் அந்த கோவிலில் ஒரே விஷயம் அவர் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, சித்தர்கள் பெரும்பாலும் சிவனை நோக்கி இருக்கும்போது பித்தனாயிருவாங்க. பித்தனாயிருவாங்கன்னா சிவநிலை முத்தியாச்சுன்னா பித்தனாயிருவான். அவனுக்கு ஒரே அன்பு, ஒரே நோக்கம் அந்த சிவனை பற்றி மட்டும்தான் இருக்கும். வேறு யார் என்ன செஞ்சாலும் தெரியாது. உடம்புல ஆடை இருக்கா இல்லையா, நிர்வாணமாக இருக்கமா, தண்ணிக்குள்ளே இருக்கமா, நெருப்பில் இருக்கமா, எதுவுமே அவங்கள எதுவும் செய்யாது. அந்த நிலையில் இருக்கும்போது அந்த ஊர் மக்கள் பூரா ஒரு காலத்தில் அவரை கல்லை கொண்டு வீசிட்டாங்க.
ம்
அவர் நேராக ஊரை விட்டு வெளியே போகிறார். பலோடியும் வந்து உள்ளே தவம் இருக்கிறார். தவம் இருக்கும்போது அந்த ஊரில் யாரும் இல்லை. அதில் தப்பி தவறி, அதாவது குழந்தைகளையும் முதியோர்களையும் ஒன்றும் செய்யக்கூடாது. அதில் தவறுனவர்கள் தான் இப்போ இருக்க ஜென்ரேஷன், அந்த வம்சவழிகள். இப்போவும் அவங்க அந்த தவறை பண்ணுறாங்க. இனி அவர் பார்த்துக்கிறார், நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஓகே சார். இப்போ நான் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், நான் அந்த கோவிலுக்கு போயிருக்கேன். அங்க வந்து ஒரு ஒரு எனர்ஜி நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னால உணர முடியுது, கோவிலுக்கு போற எல்லாராலையும் உணர முடியுமா சார்?
எல்லாருக்கும் தெரியும் அந்த அந்த உணர்வலைகள் அங்கே இருக்கிறது, எல்லாரும் உணர்வாங்க. ஆனால் நல்லவங்கள், நல்ல எண்ண உள்ளங்கள், அவங்க மச்சினன் சொத்து பூரா அனாமத்தை போதா பிள்ளைகளை கொண்டுட்டு அந்த சொத்தை நான் அனுபவிக்கணும்னா அவனுக்கு அது கிடைக்காது. நம்மளை போல் அவங்களும் நல்லா இருக்கணும்னா எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அவர்களோட அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கும்.
ஓகே.
பல விஷயங்கள் அந்த கோவிலை வச்சு எவ்வளவோ நான் எனக்கு ஞாபகம் இல்லை, பல பேர்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கு. அதில் ஒரு ஆள் அந்த கோயிலில் வச்சு தான் குலதெய்வத்தை பற்றி கேட்டார். லைவில் சொன்னேன், நீ இந்த இடத்துல போய்கிட்டு இருக்க, இதில் நீரோடை இருக்குது, அடுத்தாக்கில் குளங்கள் வருது, உனக்கு வலது பக்கம் குளம் வருது. அவன் கா காஞ்சிபுரம் ரூட்டில் போய்கிட்டு இருக்கான் அந்த ஆள். அவங்க குலதெய்வத்தை பார்த்தாச்சு, குலதெய்வம் இருக்கணும்னு சொல்லியாச்சு, இப்படி தான் இருக்குங்கிறது இமேஜினேஷன் சொல்லியாச்சு, அங்கே அப்படி தான் இருக்குது.
அந்த பொன்மார் சித்தரோட அருளாசியால் இவ்வளவையும் சொல்லிகிட்டு இருக்கேன் லைவில். அவன் போகிற பாதையை சொல்லிகிட்டு இருக்கேன். போகிற பாதையில் என்னென்ன இருக்குது, நீ இப்படி திரும்பு, இங்கேருந்து வழிகாட்டுதான். பொன்மார் கோயிலேருந்து நான் வழிகாட்டுதேன். அவன் போய்கிட்டு இருக்கார்
காஞ்சிபுரத்துல இருக்க சித்தர் குலதெய்வ கோயிலுக்கு.
கோயில், குலதெய்வம் கோயிலுக்கு இங்கேருந்து நான் வழிகாட்டுதேன். எனக்கு அந்த இடங்கள்லாம் தெரியாது. அந்த அளவுக்கு அவர்களுடைய பேச்சுவார்த்தைகள் எங்களோட இருக்குது. இது போக ஒரு நாள் சுரேஷ்னு ஒரு நண்பர், அவர் திருச்செந்தூர் பகுதியை சேர்ந்தவர். அவருடைய துணைவியார் வந்து அந்த கோவிலில் ஏலக்குளக்கட்டைன்னு ஒன்று உண்டு. அதை கொண்டு இப்போ ஒரு பிரதோஷத்துக்கு வைக்கிறேன். நான் அன்றைக்கி அங்கே ஊரில் இருக்கேன். என்னம்மா இந்த மாதிரி பிரசாதம் இப்படி புதுசாக இருக்க அப்படின்னு அங்கேருந்து ஃபோன் பண்ணி கேட்க, அது ஏதோ இலை கொலக்கட்டையாக அந்த அம்மா வச்சாங்க பனை ஓலையில். அதையும் அங்கே என்ன பூ போடுறாங்க என்ன வைக்கிறாங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் எதையுமே நம்ம வெளியே சொல்லிக்கிறதில்ல, சொல்லவும் போகிறதில்ல, சொல்லவும் மாட்டோம். சில விஷயங்கள் கேட்போம்.
ஓகே சார்.
புதுசாக ஏதாவது மாமிசங்களை கொண்டாந்து வச்சிடக்கூடாது இல்லை. அந்த நான் அந்த கீழக்காட்டு பகுதின்னு சொல்லுவாங்க, அதாவது தென்காசி கிழக்க பனை ஓலையில் கருவாடுகள்லாம் மடக்குவாங்க. அப்படி கொண்டாந்து வச்சுட்டாங்களோங்கிற ஒரு எண்ணத்துக்கு தான் அன்னைக்கும் அந்த கேள்வி கேட்டேன். அந்த ரேவதி அம்மா தான் சொன்னாங்க, அது இலை கொலக்கட்டை அப்படின்னு.
ம்
அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்க. அதே மாதிரி அவர் சிசிய பிள்ளையாக எடுத்துக்கிட்டது ஒரு சின்ன பையனை. அவனுக்கு வயசு, அவர் திரைப்படத்துறையில் ஒரு காமெடி நடிகராக இருக்கார், உயரம் கும்மையான்னு. அவன் பேர் சிவா. அவரும் சங்கரன்கோயில் வட்டத்தை சேர்ந்தவர் தான். அவர் அங்கே வாரதுக்கு முன்னக்கூட்டியே பொன்மார் சித்தர் அவனை சிசிய பிள்ளையை ஏற்றுக்கிட்டார். எனக்கு அந்த பையனை தெரியாது. அந்த அம்மாட்ட சொன்னேன், இவர் சிசிய பிள்ளையை ஏற்றுக்கிட்டது இந்த பையனை, அவன் வந்தால் அவனுக்கு முன்னுரிமை கொடுங்க, சகல மரியாதையும் கொடுக்கணும். சரினாங்க. இன்றைக்கி அவனை கூப்பிட கூட கிடையாது. அவன் இங்கே தான் வடபழனியில் ஒரு கதற்கடையில் வேலை ஆக்குறாரு. பேர் சிவாங்கிறது. அவர் ஹேண்டிகிராஃப்ட். அவர் என்னென்ன அந்த உயரம் தான் இருப்பார். நல்ல பையன். அவரை தான் சிசிய பிள்ளையை ஏற்றுக்கிட்டது. அவனை எனக்கு தெரியாது. ஆனால் நான் திருவாசகம் முற்றுவதில் வடபகுதி ஒரு ஊருக்கு போயிருக்கும்போது அங்கே அந்த பையன் வர்றான். அப்போ ஒரு வண்டியில் வெளியே உட்காந்துருக்கும்போது உன்னைத்தானப்பா தேடிக்கிட்டு இருக்கேன், இங்கே வா அப்படின்னு. ஐயா என்ன வேணும், என்ன ஏன் தேடினியன்னு கேட்குறார். பொன்மார் சித்தர் சொன்னார், உனக்கு விபூதி பூச சொன்னார், ஒன்று அவர் தத்து பிள்ளையை எடுத்திருக்காரு அப்படிங்கிறதையும் சொன்னேன். அன்னைக்கு தான் அவனை பார்த்துருக்கேன். அதுக்கு முன்னக்கூட்டியே அவனை சித்தர் தத்து பிள்ளையை எடுத்துட்டார். அவனுக்கு கல்யாணம் ஆகலை, தனி மனிதனாக தான் இருக்கிறான். அவருடைய தென் மண்டலங்களில் அவர் இருக்கும்போது அவருக்கு ஏதோ அந்த குடும்பங்கள் பணிவிடை செய்திருக்கு. அது ஒரு புண்ணியமான ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கான். அவருக்கு பணிவிடை செய்ய போய் தான் இன்றைக்கி அவனுக்கு எந்த துணை பரமும் இல்லை, கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, எதுவும் இல்லை.
ம் ம்
அவன் தனி மரமாக நிற்கிறான். அதனால தான் அவர் ஏற்றுக்கிட்டார்.
ஓகே.
இது ஒரு அந்த பிறவி வந்து ஒரு விசேஷமான தெய்வீக பிறவி.
ம்.
ஜீவனாம்சத்துக்காக அவன் வேலை பார்க்குறான், அது வேறு விஷயம். அது மட்டும் இல்லை, பல அனாத ஆசிரமங்களை நிர்வாகம் பண்ணால், முதியோர்கள் ஆதரவற்றவர்களை நிர்வாகம் பண்ண ஒரு நபர். அப்படிப்பட்ட பார்ட்டி அவர் சிசிய பிள்ளை ஏற்றிருக்காரு. மானசீகமான முறையில் பல பேருக்கு அந்திம கால கடன்கள் செஞ்சுருக்கார் அவர்.
ஓகே.
அது ஒரு பெரிய புண்ணியம். அதனால் அந்த சித்தரை அவனை மகனாக ஏற்றுக்கிட்டார்.
Okay sir. பொன்மார் கோவில் பத்தி நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு இன்னும் இன்னும் ஆச்சரியத்தை தான் கொடுக்குது. அஹ் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய எல்லாருமே பொன்மார் கோவிலுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய சித்தருடைய அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன் சார். ரொம்ப நன்றி.
வணக்கம்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு nine seven five double one nine six three eight three என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.